பாட்டி பேர் என்ன?
பழனி அம்மா, புதுக்கோட்டை, தொண்டம்மா புதுக்கோட்டை.
எந்த ஊரு? ஆ, இங்க என்ன பண்றீங்க?
இங்கே வந்தாங்க இருந்து சாப்பிடலாம்.
ம் பிள்ளைங்களா?
ஸ்ரீரங்கத்துக்கு இல்லை, ஆண் ஒன்று பொண்ணு ஒன்று.
ஆ
அதெல்லாம் கதையில பண்ணி அதெல்லாம் விரட்டி கூடிடுச்சு. மயம் கொடுத்தபடி தள்ளி விட்டுட்டு
ஆ யார்ட்டி சொல்லாம வந்துட்டீங்களா? ஆ வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
சொல்லலை சொல்லலை.
வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
ரெண்டு நாள் ஆகுது, மூணு நாள் ஆகுது இன்னைக்கு.
எங்க படுத்துக்கிறீங்க?
அது அது பேசிக்கிட்டு இருக்குதுல்ல, அது பக்கத்தில் என்ன படுத்துக்கிறேன்.
ஆ படுத்துக்கிறீங்களா? ஏன் யாரும் உங்களை தேடலையா?
இன்னும் தேடலை, நிமிர்ந்து நிற்க முடியலை.
ஆ ஏன் வலிக்குதா? ஏன் அங்கே ஏன்?
கரு கலந்து அடிச்சு போட்டுட்டாங்க.
ஆ
இடுப்பு மாத்திரை திங்கிற பெருசல் மாத்திரை.
ம் டாக்டர் பார்க்க வேண்டியதானே? வலிக்குதுங்கிறீங்களா? டாக்டர் பார்க்கலாம்ல?
காசு இருந்தாத்தே பார்க்கலாம், காசு இருந்தாத்தே பார்க்கலாம்.
ஆ எதுவுமே எடுத்துட்டு வராம அப்படியே வந்துட்டீங்களா?
ம்
மாத்து துணி கூட இல்லையா?
இல்லை, ஒண்ணு கூட இல்லை, பைப்பு ஒண்ணு கூட இல்லை.
ம் சரி அழாதீங்க. சரி இருங்க, நான் உங்களுக்கு ஏதாவது உதவி பண்றேன். இருங்க, நான் உங்களுக்கு என்ன செய்யறேன், நீங்க அழாதீங்க.
இந்த மாத்திரை மாத்திரை சீட்டு தான் கொண்டு வந்தேன்.
அழுதீங்கன்னா நான் கொண்டு போய் வீட்டில் விட்டா வீட்டுக்கு போயிடுறீங்களா?
எங்க
உங்க வீட்டில் விட்டா இல்லை வெளியில எங்கேயா வெளியில எங்கேயா சேர்த்து, சரி ஆசிரமத்தில் எங்கேயா சேர்த்து விட்டா, எங்கேயாவது உங்களை நல்லபடியா போய் ஒரு இடத்துல சேர்த்து விட்டா?
வேண்டாம் வேண்டாம். எங்க அம்மா இங்கே இருக்கிறீங்க, வந்த பார்த்து
சரி ரைட்டு உட்காருங்க. இங்க இருக்க பாட்டி அவங்க உங்களை பாத்துக்கிறேங்கிறாங்களா?
பார்த்துக்கிறோம்.
சேலை வாங்கிட்டேன், சேலை வச்சுக்கோங்க.
ம் வச்சுக்கிறப்ப
ஆ இந்தாங்க பத்திரமா வச்சு. சேலை பாவாடை எல்லாம் இருக்கா? பாவாடை வேணுமா?
பாவாடை இல்லை.
பாவாடை வாங்கிட்டு வந்துருமா? வரீங்களா? வாங்கிட்டு வந்துருமா?
ம்
கடையில ஜாக்கெட்டு. இங்கேயே சாப்பிட்டு இங்கேயே இருந்துக்கிறீங்களா?
ஆமாம்,
ரொம்ப முடியலன்னா சொல்லுங்க, நான் எங்கேயா உங்களை சேர்த்து விட்றேன். சரியா? இங்கேயே சாப்பிட்டு இங்கேயே இருந்துக்கோங்க. நான் பணம் தரேன். நாளைக்கு இப்போ இப்போ டாக்டர் இருக்க மாட்டாங்க. பணம் தரேன், போய் காசு தரேன், போய் டாக்டர் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருங்க. எங்க வலிக்குது?
இடுப்புதான் நிமிந்து நடக்க முடியலை.
நடக்க முடியல, அதான் டாக்டரை பார்த்துருங்க. இல்லை நாளைக்கு வந்து நான் கூட்டிட்டு போவா?
இல்லை வந்த பார்த்துக்கிறலாம்.
ஆ சரி, நான் பணம் தரேன், பணம் தரேன்.
அந்த டாக்டர் இதில் தான் நான் போகணும்.
ம் ஆமாம், டாக்டர் அங்கே தான் போகணும். இப்போ இருக்க மாட்டாங்க.
அது ஒரு கடுப்பும் வந்து இருந்துட்டு மாத்திரை வாங்கிட்டு போனேன்.
ம் நம்ம யாரையும் சபிக்க வேணாம். உங்களுக்கு பாவம் செஞ்சா துரோகம் செஞ்சா கடவுள் கண்டிப்பா தண்டனை கொடுப்பார். அதுல உங்களுக்கு நம்பிக்கை இருக்குல்ல?
அவங்க திண்டுல குடுக்க மாட்டேங்குது. நாலு மயில வச்சுக்கிட்டு இந்த பாடுபடுத்துற பொருள் அது கக்கலை கொண்டு அந்த பொம்பளை பிறந்தது.
நீங்க அவங்களோடய இருந்துக்கோங்க. உங்களுக்கு எப்ப எங்கேயா போகணும்னு சொல்லு தோணுதோ என்கிட்ட சொல்லுங்க, நான் கூட்டிட்டு போறேன். சரியா?
மயனை கூட்டிட்டு வந்து என்னை தலையில விளக்கமத்துல அடிக்கிறேன். எங்க வீட்டுல உட்காரையில மகங்கார இப்படி இருந்துக்கிட்டு காடு பறிக்கிறேன்.
ம்
அதை எப்படி பிடிச்சி இழுத்து தள்ளுறேன் காடுல இல்லையே.
தாயோட வேதனையை பார்த்தீங்களா? மகன் அடிக்கிறாரு, மருமகன் அடிக்கிறான்னு சொல்லி இவ்வளோ வேதனைப்படுறாங்க. நான் யாரையும் குறை சொல்ல விரும்பல, யார்கிட்டையும் எதுவும் கேட்க விரும்பல.
மருமகளை அடிச்சு மகனை அடிச்சு இப்ப ஊரு பொம்பளை துணி மணியெல்லாம் என் பொருளெல்லாம் கலந்து போய்
பாவம் நிம்மதி இல்லாம இருக்காங்க. இனிமேட்டாவது இந்த கோயில் வாசல்ல அவங்க நிம்மதியா இருக்கட்டும். வேற துணியும் மாத்து துணியும் பாவாடை வாங்க, மாத்தி தரேன், வாங்க வாங்கி தரேன்.
கும்பிட்டு கலாண்டுக்கிட்டு விட்டுட்டேன்.
அழாதீங்க வாங்க. உங்களுக்கு என்ன கலர் பிடிக்குதோ வாங்கிக்கோங்க வாங்க.
பாருங்க, இது சிவப்பு கலரு, அது மெரூன் கலரு, என்ன கலர் வேணும்?
ஆனந்த கலர் இருக்குதா?
ஆ, போர்வை இருக்கா உங்களுக்கு?
இல்லப்பா, போர்வை தான்ப்பா ரொம்ப முடியா இருக்குதுப்பா.
போர்வை வேணுமா?
போர்வை தான்ப்பா வேணும்.
ஸோ நான் போ பெட்ஷீட் இருக்காண்ணா? ஒரு பெட்ஷீட் ஒன்று கொடுங்கண்ணா. என்ன கலர் வேணும்?
இது வேணும்.
ஆ, அது கொடுங்கண்ணா. உங்களுக்கு அது பிடிச்சிருக்கா அதை கொடுத்துருங்க. அது ஒன்று கொடுத்துருங்க. பெட்ஷீட் ஒன்று கொடுங்கண்ணா. போர்வை இது நல்லா இருக்கும், நல்லா குளிர்லாம் தாங்கும். சரியா?
போதும் போதும்ப்பா,
ஆ, நீங்கள் அங்கே படுக்கிறீங்களா? அங்கே படுக்கிறப்ப இதை போத்திட்டு படுத்துக்கோங்க.
போதும்ப்பா, போதும்.
ம், அழக்கூடாது, தைரியமா இருங்க. நான் வந்து பார்த்துக்கிறேன் உங்களை அப்பப்ப. சரியா? சின்ன பிள்ளையா நீங்க? எத்தனை பிள்ளைங்க உங்களை உங்களை சரி, அழாதீங்க அழாதீங்க.
வயித்தெரிச்சலா இருக்குது. ம் ம்
போர்வை, சேலை, பாவாடை எல்லாமே இருக்கு. சரியா? இதுல பணம் இருக்கு. சரியா? இந்த பணமும் கையில வச்சுக்கோங்க.
சரி.
கவலைப்படக்கூடாது, தைரியமா இருக்கணும். நான் வரேன். நான் வாரத்துக்கு உங்களுக்கு வந்து நான் வந்து பாக்குறேன். இங்கேயே நிம்மதியா இருக்கீங்கிறீங்களா? இங்கே படுத்துக்கிறீங்களா? நிம்மதியா இருக்கீங்களா?
ஆமாப்பா.
சரி இருங்க, நான் வந்து பாத்துக்கிறேன்.
சரிப்பா, சரிப்பா.
நான் வரப்போ உங்களை பாத்துக்கிறேன். ம், போயிட்டு வரட்டுமா?